முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்களாம் சின்ன பிள்ளையா இருந்தப்போ நாங்கள் தான் போய் சொல்லுவோம். இப்போ பார்த்தா அம்மா அப்பா நிறையா போய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன காரணம்னு தெரியல.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
பசங்க அதை கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது எதுக்காக அவங்க பொய் சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த ஷோவில் நமக்கு வரும். அம்மா அப்பா என்ன பொய் சொல்கிறாங்க உங்ககிட்ட?
ஒன்னா ரெண்டா சொல்றதுக்கு எவ்வளவோ இருக்கு. எனக்கு அண்ணா இருக்காங்க சார். அன்னைக்கு என்னை விட்டு மட்டும் தனியா அவங்கள கூட்டிட்டு போய் ஃப்ரைஸு, பர்கரு, ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது?
நான் வந்து ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் மம்மிக்காக.
எங்க வீட்ல?
ஆ, சேலரிஸ் எடுத்து பார்த்தா நல்லா அண்ணனை கூட்டிட்டு போய் மட்டும் வாங்கி தந்திருக்காங்க.
அவன் செஞ்சது நியாயமா? நியாயமா? நியாயமா?
அதுக்கே நினைக்கிறீங்க? வேணுமே கேட்க வேண்டியதானே?
கேக்குறேன்டா, கேக்குறேன்.
விட்டா கோர்ட்ல கேஸ் போட்டு டாக்குமெண்டே ப்ரொடியூஸ் பண்ண முடியுது. ஏன் பையனுக்கு மட்டும்?
சார், அப்பா கிட்ட சொன்னா அவர் கேஸ் போட்டுருவார் சார். அப்பா அட்வொகேட் தானே போட்டு.
அவரே அட்வொகேட் தானா? ஆளு கையிலே இருக்காமே.
Objection your honour. யாரு? வக்கீல் வீராச்சா. வீராச்சா
ஹோட்டலுக்கே போகணும்னு விரும்ப மாட்டா. அப்படியே ஹோட்டல் போனாலும் ரெண்டு இட்லி இட்லியை தவிர்த்து வேற எடுக்க மாட்டா. அவ வந்து வீட்டில் வந்து எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு தான் சொல்லுவா. அவ
அப்பா கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
எத்தனை தடவை கேட்டேன் தெரியுமா? அப்பா என்ன கூட்டிட்டு போனீங்களா? ஃபர்ஸ்ட் ஒரே வாட்டி கேட்டதுக்கே கூட்டிட்டு போயிட்டாங்க.
என்னது?
புச்சுக்கு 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 புச்சுக்கா? இது என்ன என்னைக்குமே இல்லாத சிலுமிசமா இருக்கு. தப்பு பண்ற பெரிய மனுஷன் பூரா இப்படிதான் புச்சுக்கு புச்சுக்கு போடுவாங்களோ?
சரி, அவனை கூப்பிட்டு போனீங்க, இருந்துட்டு போட்டோம். வரையில ஒரு ரெண்டு சிக்கன் பீஸ் லாயருக்கு வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, அதையாவது செஞ்சிருக்கலாம்ல.
எப்பா இங்க வா, ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
பாரு,
நைன் ருபீஸ் தான் சார். அதுக்கு வந்து நல்லா பெரிய பெரிய ரெண்டே ரெண்டு சிக்கன் தராங்க சார். அத கூட இவங்க வாங்கி தர மாட்டாங்க.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா? அது சரி, எல்லாருமே நம்மள மாதிரியே இருப்பான்னு நினைக்கிறது மகா முட்டாள்தனம்.
அன்னைக்கு ஏதோ ஒரு அதிசயமால மோமோஸ் கடைக்கு கூட்டிட்டு போனாங்க. அண்ணா ஆல்ரெடி சாப்பிட்டு வந்துட்டாங்க. அண்ணா சாப்பிடலன்னு நினைச்சு நானும் பாசமலையா பொங்கி கொடுத்துட்டேன்.
நானும் சம்மதிச்சேன், அவங்களும் கொடுத்தாங்க, நானும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டேங்க. அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்கன்னு.
அப்புறம் தான் தெரியுது.
ஒரு பச்சை புள்ளைய இப்படி ஏமாத்துறீங்களே ஒரு பையனும் அம்மாவுமா.
இங்க வா.
ஒரு பவுச் நான் கேட்டேன் சார். ஒரு பவுச்சுக்கு உடைஞ்சு போன பவுச்சை தான் நான் இத்தனை நாளா எடுத்துன்னு போயிருந்தேன். இத்தனை வாட்டி அவங்க பையனை மட்டும் தான் சார் கூட்டிட்டு போயிருக்காங்க, என்ன கூட்டினே போனது இல்ல சார்.
அவங்க பையனா அவங்க அண்ணன் தானம்மா பாவம். அந்த லெவலுக்கு பண்ணி வச்சிருக்கீங்க.
பிஞ்சு மனசுல நஞ்ச வச்சிருக்கான்.
நம்ம ஒரு நாலு லைன் சொல்லி தான் அதுல ஒரு நூறு டவுட் வரும் எனக்கு. அப்படியே டென்ஷன்
டவுட் தானே வருது. நியாயம் தானே?
நியாயம் தானே?
ஆக்சுவலா நீங்க அமைதியா இருக்கதா உங்களுக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க ஒரு வாய் திறந்தா நீங்க பத்து பாயிண்ட் வருது.
என் முகத்தை பார்த்து இடம் போடாதீங்க, பார்க்கத்தான் வில்ல மாதிரி இருப்பேன், நெசமான வில்ல அவன்.
கிளாஸ்ல அந்த மேமோ கேட்க விட மாட்டாங்க. ரேஸ் ஹேண்ட்ஸ் பண்ணா why are you raising hands, keep hands டவுன்ன்றாங்க. எனக்கு வருது பாருங்க கோவம்.
எனக்கே வருது.
யார்கிட்ட யார்கிட்டடா சாரி சரி, ஒரு விளையாட்டு புள்ள.
இவனா விளையாட்டு பிள்ளை? ஆறு மாசத்துல இந்த ஃப்ளைட் என்ன விலைன்னு கேப்பான் பாரு.
ரெண்டு பேரும் நல்லா என்ன விட்டுட்டு ஷாப்பிங் எல்லாத்தையும் போயிட்டு வருவாங்க. கேட்டால தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், அவரை தேவசம் பண்ணிட்டு வந்தோம்.
பிரச்சனை கேட்பேன், பீச்சுக்கு போகலான்னு. இது சாப்பிட்டு போகலான்னு சொல்லுவார். மதியானமே ஆயிடும். இரு சாப்பிட்டு போகலான்னு சொல்லுவார். சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடும்.
இருட்டிடுச்சு.
இருட்டிடுச்சு. ஆட்டோ சண்டே போகலான்னு சொல்லுவார்.
நானே எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா. எங்க அப்பா.
இருக்கட்டும் மச்சான், நானே ஃபர்ஸ்டா இருந்துட்டு போறேன்.
ட்ரிப்பு போகலான்னு நைன் இயர்ஸாக கேட்டிருந்தேன்.
நைன் இயர்ஸா? உனக்கு என்ன வயசு இப்போ?
நைன் இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஏய் ஏடா பக்கத்துல பையன் நர்ஸு கொண்டாந்து கொடுத்தப்பே அப்பா ட்ரிப்பு போகணும் அப்படின்னு சொல்லிருப்பான் போல இருக்கு. நீ என்னடா இப்படி போய் சொல்ற?
நான் ஃபைவ் இயர்ஸ்ல இருந்து ஃபுல்லா கேட்டு
ஃபைவ் ஏஜ்ல இருந்து கேட்டுட்டு இருக்கேன். ஓகே.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
இப்போ படம் சண்டே முடிச்சுட்டு வந்தா நாங்கள் எங்கேயாச்சும் போயிட்டு வந்துட்டோம்னு சொல்லிடுவாங்க. அது எங்கள் ஹர்ட்டிங்காக இருக்கும். அது எங்கள் அப்பா கிட்ட போய் கேட்டால் இல்லை அப்புறம் அப்படின்னு சொல்லுவார்.
ஏன்னு ஏன் எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
எல்லா வீட்லயும் அப்பா இருக்கா, அப்பாக்கள்லாம் கூட்டு போறாங்க. அவனுக்கு மண்டே போற அன்னைக்கு மண்டேல தூக்கி நான் அங்க போனேன் இங்க போனேன்னு சொல்லுவாங்கல்ல, நீங்க எங்கேயாவது கூட்டு போனா என்ன அப்படின்னு கேக்குறாப்ல.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
ஐயோ பசியோட இருக்கீங்களா? நான் வேணா போய் ஆப்பம் சுட்டு எடுத்து தரவா?
அட நோ நோ பிஸி.
அப்பா வாங்கப்பா விளையாடலன்னு சொன்னா வரமாட்டார். அம்மா மட்டும்தான் வந்து விளையாடுவாங்க என் கூட. அவர் ஃபோன் வச்சுட்டு பாப்பார், வந்தாலும் என் கூட என்ஜாய் பண்ண மாட்டார் அந்த டைம்லையும்.
ஆஹா, ஹெட்டு ஸ்மூத்தா டேன் ஆகுது.
கொஞ்ச நேரம் அம்மா கூட விளையாடுறான்றேன், என்னை மட்டுமே கூப்பிடுவான் பீச்சில்.
ஏன் உங்களே கூப்பிடுறான்? மனசுல இருந்து யோசிச்சு பாருங்களேன்.
அவன் என் கூட விளையாடுறதுக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. ஏன் உங்களோட விளையாடுறதுக்கு பிடிச்சிருக்கு?
அது தெரியல.
அப்பா காலையே போயிடுவாரு, அம்மா கூட பேச முடியும். அப்பாவுக்கு அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. இதே அவருக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ண எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்குது. பெட்டில் என்ன சார் போடுவார், அதுவும் ஃபோன் பாட்டு. நான் அடிச்சேன்னா நானாக போய் சார் திரும்பி மேலே எட்டு வந்து தரணும். அவர் போடுவார், திரும்பி நான் அடிக்கணும்.
என்னாச்சு?
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
ஆனா உலகத்துல எவனும் இப்படி பந்து வீசி நான் பார்த்தது இல்லை. பந்தை இவர் வீசுவாராம், அது போய் விழுந்துருமா, அதை போய் எடுத்தாந்து திரும்ப கையில கொடுக்கணுமா.
நான் அவனுக்கு மேல உங்களுக்கு பிள்ளை பிறந்தா கல்ல கொண்டி மண்டை உடைச்சிருப்பேன். போங்க எல்லாரும் போய் வேலையை பாருங்க. இது போய் வேடிக்கை பார்க்கறாங்க, வேடிக்கை எல்லாரும்.
ஆக்சுவலா என்னன்னா இந்த இப்போ இந்த டிவைசஸ் இல்லை இந்த டெக்னாலஜி வந்து மனைவியிடமிருந்து உங்களை பிரிக்குதான்னு எனக்கு தெரியல. ஆனா பிள்ளைகளிடமிருந்து கொஞ்சம் பிரிக்கிறது மாதிரி இருக்கு. இந்த நேரம் என்ன பார்ப்பீங்க ஃபோன்லன்னு கேட்குறேன். நீங்க அதில் என்ன பார்த்துட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? நீங்க இன்னொருத்தருடைய வாழ்க்கையை தான் அதில் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்க வாழ்க்கை உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்பா என்னை பார்த்து என்னோட விளையாடுவாரான்னு.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ணை நீங்க திறந்துட்டீங்கயா.
உன் கண்ணை துருப்பிடிச்ச இரும்பு பெட்டியா பீரோவா நான் திறக்கிறதுக்கு?
காலையில எழுந்துச்சு வாக்கிங் போறேன்பாங்க, பைக்லயே கூட்டிட்டு போய் பைக்ல இருந்து இறங்காம வாக்கிங் கூட்டிட்டு போவாங்க.
பைக்லேயே வாக்கிங் போன முத ஆள் நீங்க தான் நினைக்கிறேன்.
வந்துகிட்டு இருக்கேன், வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு எதுவுமே கேட்காது. காத்து சத்தம், வண்டி சத்தம் எதுவுமே கேட்காது. வண்டியை நிறுத்திட்டு பேசிட்டு இருக்கேன், அதான் எந்த சவுண்ட் கேட்கல அப்படின்னு.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
நான் என்ன நினைச்சேன்னா இதெல்லாம் உங்க அம்மாக்கள் தான் கண்டுபிடிக்கிறாங்க, பின்னால மிஷின் சத்தம் ஓடுதா காத்து சத்தம் கேக்குதான்னு. மகள்களே கண்டுபிடிச்சிருதுங்க.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
உங்க அம்மா எங்க இருக்காங்க?
அங்க.
Well trained. பெரும்பாலும் இப்ப அம்மாக்களே என்ன பண்றாங்கன்னா, இந்த அப்பா எப்போ வருவாங்கன்னு கேளு அப்படின்னு போனை போட்டு பிள்ளைகிட்ட தான் கொடுக்குறாங்க இல்லையா?
உண்மை சார், உண்மை, அதுதான் உண்மை.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
நைட்டு தூங்கறதுக்கு முன்னாடி ஃபோன் எடுத்து பாப்பார் சார்.
சோசியல் மீடியால வீடியோவா பாக்குறீங்க.
எனக்கே தெரியும் அது வந்து கொஞ்சம் தப்பு தான் சொல்லிட்டு, இருந்தாலும் ஸ்டில் கொஞ்சம் தூங்குற வரைக்கும் பார்க்கலாமே, கண்டினியூ பண்ணுவேன்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அப்பா வந்து ஆபீஸ்ல இருப்பார் சார், நான் ஃபோன் பண்ணுவேன்.
ஒரு தடவை ஷாப்பிங் போட்டு போறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் என்னை தூங்க வச்சுட்டு போயிட்டு வந்துட்டாங்க.
வந்தா கொஞ்சம் தொந்தரவு,
வந்தா கொஞ்சம் தொந்தரவா இருக்கும்.
ஐயா தர ஐயா தர இது சுயநல பூமி ஐயா தர.
இப்ப கடைசில சப்ஸ்கிரைபர் யோகா.
சப்ஸ்கிரைபர் யோகா.
லெஃப்ட் காலை தூக்கு.
லெஃப்ட் காலை தூக்கணுமா?
அப்படியே ரைட் காலை சேர்த்து தூக்கு.
ரைட் எப்படி தூக்குறது?
தூக்கணும். அதான் சப்ஸ்கிரைபர் யோகா.
ரொம்ப கஷ்டமா இருக்கு, கஷ்டமா இருக்கு.
அப்ப சப்ஸ்கிரைப் பண்ணு.